முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களால் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு மார்ச் மாதம் எட்டாம் திகதி ஆரம்பித்த தொடர் கவன ஈர்ப்பு போராட்டமானது இன்று வரை தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் எட்டு வருடங்களுக்கு மேலாக நீதி கோரி போராட்டம் மேற்கொண்டு வரும் முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்றை இன்றைய தினம் முன்னெடுத்தனர்.
அளிக்கப்பட்ட வட்டுவாகலிலே கொண்டு வந்து ஒப்படைக்கப்பட்ட
குறித்த போராட்டமானது இன்று காலை பத்து முப்பது மணியளவில் முல்லைத்தீவு கோத்தாபய கடற்படை முகாமிற்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்டு வட்டுவாகல் பாலம் ஊடாக பேரணியாக சென்று வட்டுவாகல் பகுதியில் இறுதியாக கையளிக்கப்பட்ட இடத்திற்கு முன்பாக வரை சென்று போராட்டம் நிறைவடைந்திருந்தது. போராட்டத்தின் போது சர்வதேசமே பதில் சொல், சர்வதேசமே எமக்கான தீர்வு என்ன, பிள்ளைகளை தினம் தேடிக்கொண்டே நீதியின்றி இறந்து கொண்டிருக்கிறோம், கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழி விடயத்தை மூடி மறைக்க வேண்டாம், எமக்கு உண்மையும் நீதியும் வேண்டும், தமிழரை கடத்தாதே, இனவழிப்பு செய்யாதே, உங்கள் சிறை கூடம் எங்கள் பிள்ளைகளுக்கு என்ன கல்வி கூடமா, எமது நாட்டில் நாம் வாழ உரிமை இல்லையா, உலகமெல்லாம் பெண்கள் உரிமை பேசும் இந்நாளிலும் தெருவில் கிடந்து அள வைத்திருக்கிறது அரசு போன்ற பல்வேறு கோஷங்களையும் எழுப்பி பதாகைகளை தாங்கியவாறு போராட்டத்தை மேற்கொண்டிருந்தனர். குறித்த போராட்டத்தின் போது வட்டுவாகல் விகாரைக்கு செல்லும் வழியில் அதிகளவான போலீசார் கடமையில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை அரச படைகளை நம்பி ஒப்படைக்கப்பட்ட எங்கே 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 எங்கே?